ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். காலையில் ஜபக்குழுவில் வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் காண்டத்தில் கலியுகத்தை பற்றி விவரித்திருக்கிறார்கள். அதாவது ஒரு நாணயம் மாதிரி ஒரு காசுக்கு எப்படி இரண்டு பக்கம் இருக்கிறதோ, தலை பூ, அதே மாதிரி கலியுகத்துக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒன்று திண்மையும் இனியொன்று நன்மையும். பொதுவாக ஏதாவது தவறு நடந்து விட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க, கலிகாலம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு மோசமான காலம் என்று சொல்வார்கள். அது உண்மைதான். கலிகாலத்தில் வந்து பொதுவாக மக்களுக்கு அமைதி கிடையாது.
ரொம்ப வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களுக்காக சண்டையிட்டு கொள்வார்கள். நம்ம வாழ்க்கையில் கூட அப்படி நடந்திருக்கும். சின்ன ஒரு விஷயம், அது தேவையே இருந்திருக்காது. ஆனால் அதை பற்றி பேசி பேசி பெரிய வாக்குவாதம் நடந்து உறவுல கூட விரிசல் விழுந்துவிடும். முன்னர் காலத்தில் சென்னையில் பார்க்கக்கூடிய ஒரு அன்றாட காட்சி, நிரந்தரம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி என்னன்னா, தண்ணி லாரி வரும். அதெல்லாம் ரொம்ப இப்போ குறைஞ்சிருச்சான்னு தெரியல. தண்ணி லாரி வந்த உடனே அந்த ஊர் மக்களெல்லாம் கொண்டு போய் அவர்கள் பானையை, குடத்தை வரிசையாக வைத்து கொள்வார்கள். ஒரு நாள் கூட அந்த வரிசையில் சண்டையே இல்லாமல் இருக்காது. ஒருத்தர் பானையை இனி ஒருத்தர் எடுத்து வீசுவதும் எல்லாம் அந்த பிளாஸ்டிக்கில் கலர் கலராக வச்சுருப்பாங்க. அடுத்தவங்க சண்டை போடுறதும். தண்ணி லாரி வந்து தண்ணியை கொடுத்துட்டு அது போயிடும். ஆனால் இவங்க சண்டை தீரவே தீராது. அந்த நீருக்காக சண்டையிட்டார்கள், ஆனால் அந்த நீர் வண்டி போயாச்சு, இருந்தாலும் சண்டை தீராது. ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் காண்டத்தில் பிரபுபாதர் எழுதுகிறார், கலிகாலத்தில் இப்படி தேவையற்ற விஷயங்களுக்காக சண்டையிட்டு கொள்வார்கள். மனிதர்கள் மனதில் எந்த நிம்மதியும் கிடையாது, அமைதி கிடையாது. எல்லாமே வந்து ஒரு பதட்ட நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சாந்தியும் சமாதானமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம், எல்லாரும் ஏமாற்றுவது. கலிகாலத்தின் குணம் அப்படின்னு சொன்னாலே சண்டையிடுவது, ஏமாற்றுவது. ஏமாற்றுவதை வியாபாரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் ஏமாத்துறது, அதை வியாபாரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாமல் சண்டையிட்டு கொள்ளுவது, அமைதி இல்லாமல் வாழ்வது, இது எல்லாமே கலிகாலத்தின் குணங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜெயதேவரும் பத்மாவதியும் அப்படி ஒரு கணவன் மனைவி திருமணமாகும் பொழுது ஒரு மந்திரத்தை சொல்லுவார்கள். இந்த தம்பதியினர் சிவபெருமானையும் பார்வதி உமா மகேஸ்வரர்களை போல, இந்திரனும் இந்திரனுடைய மனைவி சச்சியை போல, லட்சுமி நாராயணர்களைப் போல, ஜெயதேவரையும் பத்மாவதியையும் போல ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படின்னு திருமணத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி ஆசீர்வாதம் கொடுப்பார்கள். ஜெயதேவரும் பத்மாவதியும் அவங்களுக்கு உள்ள வேற ஒரு கருத்தே கிடையாது. இருவரும் ஒரே மர மனநிலையில வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வேற வேற கருத்துக்களெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு உள்ள சண்டை சச்சரவே கிடையாது. அதனால அவர்கள் வைகுண்டத்திலேயும் போய் கணவன் மனைவியாகவே தொடர்ந்தார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அவங்க வைகுண்டத்திலையும் போய் அப்படியே கணவன் மனைவியாக இருந்தாங்க. இதை நான் சொல்லும் போதே ஒரு கேமரால ஒரு அம்மா தலையாட்டுது, எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு. அப்படி ஒரு வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று இப்போவே முடிவு செய்து விட்டார்கள். ஏன்னா அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடே கிடையாது, சண்டை சச்சரவே கிடையாது. ஜெயதேவர் வந்து கடனில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் ஏதோ பாட்டு எழுதுவார், பகவானை பற்றி துதிப்பார், கவிதை எழுதுவார். அப்படியே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு பலசரக்கு கடைக்காரர் வந்து கடனுக்காக அவருக்கு பொருள்களை கொடுத்து உதவி செய்து கொண்டே இருந்தார். கடன் ரொம்ப ஆகிவிட்டது. அந்த பலசரக்கு கடைக்காரர் வந்து ஒரு நாளைக்கு சொல்கிறாரு, ஜெயதேவரை இனி என்னால் கொடுக்க முடியாது, கடன் தலைக்கு மீதே போய்விட்டது, அதனால் நான் வந்து உங்கள் வீட்டை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஜெயதேவர் சரி என்று சொல்லிவிட்டு உடுத்த ஆடையுடன் வீட்டிலிருந்து வெளியேறார். அப்போ பத்மாவதியும் கூட வர்றாங்க. ஜெயதேவர் சொல்கிறார், அம்மா நீ என்னை திருமணம் செய்து கொண்டு என்ன சுகத்தை கண்டாய்? என்னை திருமணம் செய்து விட்டாயே என்று கவலைப்படுகிறாயா அப்படின்னு பத்மாவதி கிட்ட கேட்ட உடனே பத்மாவதி சொல்றார், பணக்கவலை ஒரு உண்மையான கவலையே கிடையாது. ஏனென்றால் லட்சுமி யாருடனும் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்க வேண்டும். திரும்ப பகவானுடைய உலகத்திற்கு வைகுண்டத்திற்கு போகும்போது மட்டும் மறக்காமல் என்னை அழைத்து கொண்டு போக வேண்டும். உடனே மனதார ஜெயதேவர் சொல்றார், பகவானே எப்படிப்பட்ட ஒரு பெண்ணை எனக்கு மனைவியாக அனுப்பிவிட்டாய். இதெல்லாம் இந்த காலத்தில் கற்பனை கூட செய்து கொள்ள முடியாது. உடனே இந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, எவ்வளவு நல்ல நல்ல வரனெல்லாம் வந்தது, எங்க அப்பம் பிடிச்சி வாந்தலையில் கட்டி வச்சிட்டானே அப்படிதான் சொல்லுவாங்க.
இல்லாம எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும், சுமையாக இருந்தாலும், இன்பமாக இருந்தாலும் சமமாக பங்கிட்டு ஆனந்தமாக வாழ்வோம். அந்த சிந்தனையெல்லாம் போச்சு, அதெல்லாம் கிடையாது. நான் வேற ஒரு மகாபாரத வகுப்பில் திருதராஷ்டிரர் கண்ணுக்கு தெரியல, அதனால் காந்தாரி வந்து ஒரு தவமாக தன் கண்களை கட்டி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு அம்மாவுக்கு சரியான கோபம். முதல்ல கணவனுக்கு கண்ணு தெரியல, அவனை கல்யாணம் பண்ணினதே தப்பு. அதுக்கப்புறம் சரி மனைவியாவது கண்ணு திறந்து வச்சிருந்தா ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாமே, அந்த அம்மாவும் கண்ணை கட்டி வச்சுக்கிட்டு அது அதை விட பெரிய தப்பு என்று என்னிடம் சண்டைக்கு வந்து விட்டார்கள். ஏதோ நான் மகாபாரதம் எழுதின மாதிரியும். கலிகாலம் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். இங்க நன்மை என்று சொல்வதே கிடையாது. நேத்தைக்கு ஒரு பக்தர், நீங்க ஏன் கேமராவை பார்த்து பேசலை, அது என்ன ஒரு கொலை குத்தமா? அப்போ எதற்கு வாதம் செய்வது, எதற்கு சண்டை? அப்படி கலிகாலத்தில் வந்து அவ்வளவு நீங்க கூட வாழ்க்கையில பாருங்க, ஏதாவது தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் நாம் வாதம் செய்திருப்போம். என்ன பிரயோஜனம்? ஆங்கிலத்தில் ஒரு கவிதையே இருக்கிறது. என்ன கவிதை என்றால், ஒரு நாட்டின் போர் வீரன் நாட்டின் எல்லையில குதிரையில பயணம் செய்த பொழுது அவனுடைய குதிரையில் இருந்த காலில் இருந்த லாடம் கீழே விழுந்துருச்சு. உடனே அவன் வந்து அங்கே இறங்கி அந்த லாடத்தை தேடிக்கொண்டிருக்கிறான். குதிரை காலில் இருக்கிற லாடத்தை தேடுறான். உடனே எல்லையில் அப் அந்த பக்கம் இருக்கிற போர் வீரன், ஏய் என்ன என்ன தேடிக்கிட்டு இருக்கிற என்று அதட்டமாக பேசுகிறார். உடனே இவருக்கு பிடிக்கல, நீ உன் வேலையை பார், நான் என்ன வேணா தேடுவேன். உடனே அந்த ஆள், இங்கெல்லாம் தேடக்கூடாது, நீ போ, இது என் நாட்டு இல்லை, நான் என்ன வேணா செய்வேன். இப்படி பேசி பேசி கருத்து வேறுபாடு வந்து ரெண்டு பேரும் அந்த பக்கம் போய் அவங்க அவங்க சேனை அவங்க அவங்க படையில் சொல்லி, அது பெரிய கதை. கடைசியில் ரெண்டு நாட்டுக்கும் போரே நடந்தது. எதற்காக? ஒரு குதிரலாடம் தேட போய் சண்டையில் போய் முடிந்தது. மகாபாரத கதையும் அப்படித்தான். தர்மர் ஒரு வீட்டை கட்டினார். அந்த வீட்டின் திறப்பு விழாவுக்கு துரியோதனனை அழைத்தார். துரியோதனன் வந்த மனுஷன் கால் தவறி விழுந்து விட்டார். அதை பார்த்து திரௌபதி அம்மையார் சிரித்தார். கடைசியில மகாபாரத போர் நடந்தது.
இதுதான் கலியுகத்தின் இது. எப்பவுமே இப்போ நீங்கள் பாருங்க, உங்கள் வீட்டில் குப்பை இருக்குது, இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி குப்பை இருக்குது. பக்கத்தில் இருந்து பார்த்தா அந்த குப்பை தெரியும். ஒரு பத்தடி தொலைவில் போயிருந்து பார்த்தால் அந்த குப்பை சின்னதாக தெரியும். ஒரு நூறு அடி அந்த பக்கம் போய் பார்த்தாச்சுன்னா அந்த குப்பையே தெரியாது. நம்ம பக்கத்திலேயே இருந்து அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, குப்பையாக தான் தெரியும். கொஞ்சம் பின்னாடி போயிட்டோம்னா தவறுகளே தெரியாது. மேலே இருந்து பார்த்தா எந்த தவறுமே தெரியாது. அர்ஜுனா, நீ உன் மனதாலும் சிந்தனையாலும் உயர வேண்டுமே தவிர வாழ்க்கையில உயர்ந்து என்ன பிரயோஜனம்? நம்ம வாழ்க்கையில உயர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு வீடு இருந்தது, ரெண்டு வீடை கட்டிட்டோம். ஒரு காருக்கு பதிலாக ரெண்டு காரை வாங்கிட்டோம். சிலவங்க ஒரு மனைவிக்கு பதிலாக ரெண்டு மனைவியை திருமணம் செய்து கொண்டார்கள். பணம் சம்பாதித்தார்கள். வாழ்க்கையில் உயர்ந்து விட்டார்களே தவிர எண்ணத்தாலும் சிந்தனையாலும் உயரவில்லை. இதுதான் கலிகாலம். ஆனா இவ்வளவும் சொன்ன பாகவதம் என்ன சொல்லுதுன்னா, கலிகாலத்தில் இனி ஒரு பெரும் பாக்கியம் உண்டு. என்ன அப்படின்னா, இவ்வளவு தவறுகள் இருந்தாலும் பகவானின் நாமத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு கலிகாலத்தில் உண்டு. பாருங்களேன், இந்த வகுப்பிலேயே காலையில் அறநூறு பேர் எந்திரிச்சு உட்காந்து தூங்காம ஜபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரும் பாக்கியம் தானே. நம்ம குரு மகாராஜ் குருநாதரின் வாழ்க்கையில் ஒரு அழகான விஷயம் நடந்தது. அவர் ஒரு முறை தமிழ்நாடா ஆந்திராவான்னு தெரியல, இங்கே எங்கேயோ தான், தென்னிந்தியாவில் தான் ஒரு முறை ஒரு ஒரு கோயிலில் சாமி கும்பிட வந்தார். தரிசனத்திற்காக குரு மகாராஜ் வந்தார். உடனே அந்த அந்த கோயில் பூசாரி அர்ச்சகர் கேட்குறாரு. அர்ச்செல்லாம் பூவெல்லாம் கொடுத்தாரு, மாலையெல்லாம் கொடுத்தாரு, பிரசாதம்லாம் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்துட்டு அவர் கேட்குறாரு, நீங்கள் அமெரிக்காக்காரரா வெளிநாட்டுக்காரரா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவரும், ஆமாம் நான் வெளிநாட்டில் பிறந்தேன், ஆனால் இந்திய குடிமகன் ஆகிவிட்டேன். உங்களுக்கு வந்து வெளிநாட்டிலெல்லாம் தொடர்புகள் இருக்கும் இல்லையா? ஆமாம், தொடர்புகள் இருக்குது. எங்களுக்கு உலகம் பூரா இயக்கமும் ஆலயங்களும் இருக்குது. அப்படி அந்த அந்த கோயில் மெயின் அர்ச்சகர் சொல்கிறார், பூஜாரி சொல்கிறாரு, எப்படியாவது என் பையனுக்கு வேலை வாங்கி கொடுக்குறீங்களா வெளிநாட்டில் அப்படின்னு கேட்குறார். குரு மகாராஜ் சிரித்து, குருதேவன் சிரித்து கொண்டே, ஐயா எவ்வளவு பெரிய கைங்கரியம் நீங்கள் செய்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள்லாம் அதை செய்வதற்காக இந்நாட்டுக்கு வந்து விட்டோம். நீங்கள் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னு சொல்கிறீங்களே. இல்லை இல்லைங்க, எனக்கு ரெண்டு பசங்க.
ஒரு பையன் நல்லா படிப்பான், அவனை எப்படியாவது வெளிநாட்டுக்கு அனுப்பிடணும். இனி ஒருத்தனுக்கு படிப்பே வராது, அவனை நான் பூசாரி ஆக்கிடுறேன் அப்படின்னு சொன்னார். படிப்பறிவு வராதவர்கள் செய்யக்கூடிய வேலை ஆன்மீகம்னு மக்கள் தவறாக நினச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக போய்விட்டது. என் வாழ்க்கையில் நடந்த உண்மை விஷயம். ஒரு அம்மா குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை படிக்க மாட்டேங்குது. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ படிக்கலைன்னா உன்னை பூச்சாண்டிக்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன். அதுக்கு அடுத்த வார்த்தை என்கிட்ட சொல்கிறாங்க, பிரபு இவ படிக்க மாட்டேங்கிறா, நீங்கள் பிடிச்சிட்டு போயிருங்க அப்படின்னா. நான் என்ன பூச்சாண்டியா? ஆன்மீகவாதிகள் வாழ்க்கையில் வெற்றி பெறாதவர்கள் வேற வழியே இல்லாமல் வந்து அப்படி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரபுபாதர் மாபெரும் பண்டிதர், அவர் குருநாதர் அதைவிட பெரிய பண்டிதர். அப்ப கலிகாலத்துல நன்மை என்னவென்றால், இவ்வளவு தவறுகள் இருந்தாலும் பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்ய முடியுது. நீங்க கோயிலெல்லாம் போங்க, ஏகப்பட்ட பண்டிதர்கள் அர்ச்சகர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்கள பல பேருக்கும் கிருஷ்ணர் முழுமுத கட முழுமுதற் கடவுள் என்றே தெரியாது. ஆனால் நமக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அவங்க கிருஷ்ணருக்கும் பூசை செய்வாங்க, அந்த பக்கம் போய் ஒரு விளக்குக்கும் பூசை செய்வார்கள். வீட்டில் வந்து ஒரு புதுசாக கார் வாங்கியிருக்கோன்னு சொன்னால் காருக்கும் பூசை செய்வார்கள். எங்கே பணம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் ஆராதனை செய்வார்கள். ஏனென்றால் உண்மை என்னவென்று தெரியாது. கிருஷ்ணரே பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறாரு, ஆயிரம் பிறவிகளில்தான் ஒருவன் ஆன்மீகத்தை அறிவான். அப்படி ஆன்மீகம் அறிந்த ஆயிரம் பேர்ல தான் ஒருத்தர் என்னிடம் வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவ்வளவு பிரச்சனைகள் கலியுகத்தில் இருந்தாலும் நம்ம எல்லாருமே பெரும் பாக்கியம் செய்தவர்கள். ஏனென்றால் பகவானை தெரிந்து கொள்ள முடிந்தது, இந்த காலத்தில் அவர் நாமத்தை ஜபம் செய்ய முடிந்தது. அதனால் அதை தொடர்ந்து செய்யுங்கள். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.